makkal thilagam mgr வீடு ராமாவரத்தில் இருக்குது. தலைவருடைய ரூம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது, அதாவது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அவரோட ரூம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு அடி பரப்பளவு மட்டும்தான். அதாவது தலைவர் பார்த்தீங்கன்னா நடிகராக இருக்கும்போதும் சரி, சிஎம்மாக இருக்கும்போதும் சரி, அவர் தன்னுடைய வசதியை பெருக்கிக் கொள்ளவே இல்லை. அவரால் பயன்பெற்றவர்கள், வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் வீடுகளாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாளிகையாக இருக்கும். ஆனால் makkal thilagam mgr வீடு, முக்கியமாக அவரோட ரூம் பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையாக இருக்கும். இதையெல்லாம் கண்டு வியந்து போன சுல்தான் என்ன பண்ணுறாரு, makkal thilagam mgr பார்க்க ராமாவரம் வீட்டுக்கு வராரு. அவங்க சொந்தக்காரங்களாம் வராங்க. யாரோட சொந்தக்காரங்க? சுல்தான் சொந்தக்காரங்களாம். அதன் பிற்பாடு அவங்க வந்து ராமாவரம் வீட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு தலைவரோட உதவியாளர்கிட்ட, ஏங்க இதுவா mgr வீடு, இதுவா சிஎம் வீடு அப்படின்னு கேட்க அவர் ஆமாங்க. அவங்களால நம்பவே முடியலையா. ஏன்னா makkal thilagam mgr வீடு, சிஎம் வீடு அப்படின்னு பார்த்த உடனே பெரிய ஆடம்பர மாளிகையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கனவு கண்டு வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த ராமாவரம் வீட்டை பார்க்கும்போது அதுலேருந்து அதாவது அவங்க வியந்து போனாங்களாம். பத்து நிமிஷம் ஆச்சு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு. முக்கியமாக அவரோட ரூம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு அடி பரப்பளவு தான். அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான். அவங்களால பிரமிச்சு போனாங்களாம்.